ஹலோ விவர்ஸ், இப்படி முருங்கைப்பூவை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா அங்கே பாருங்கள், நல்லா ஒத்த ஒத்த பூவாகவும் நல்லா உதுத்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே சின்ன வெங்காயம் நல்லா போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிக்கிட்டு அது கூட இந்த முருங்கைப்பூவை நல்லா தண்ணியில் அலசி உள்ளே போட்டுருங்க. உள்ளே போட்டுட்டு அது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சோളം உப்பு, இந்த இதுக்கு தேவையான இந்த பூவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் காயப்பொடி போடுங்க, கொஞ்சம் மிளகாப்பொடி, எல்லாத்தையும் போட்டு தண்ணி ஏற்கனவே அந்த அலசி போட்டுக்கோம்ல, அந்த தண்ணியே போதுமானது. அதை போட்டுட்டு அதிலே நல்லா சுண்டை வேகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. தீயை வந்து நல்லா கம்மி ஃப்ளேமில் வச்சுருங்க. எவ்வளோக்கு நல்லா சுண்டை வேக விட்றோமோ அவ்வளோக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம கை கால் வயசானவங்களுக்கு கை கால் எலும்பெல்லாம் முட்டு தேஞ்சிரும்ல, அவங்கெல்லாம் சாப்பிடும் போது நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், ரத்த விருத்தியாகும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் JOTHI FARMING. Thank you.